தமிழில் சுவரில்லா சித்திரம் என்கிற படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமானவர் நடிகர் பாக்யராஜ். தனது முதல் படத்திலேயே ஹாட்ரிக் வெற்றியை அடைந்தவர். நடிகர், பாடலாசிரியர், இயக்குனர் என்று தன் சொந்த முயற்சியில் உச்சத்தை தொட்டவர் பாக்யராஜ். காதலித்து திருமணம் செய்து கொண்ட நடிகை பிரவீனா 2 வருடத்திலேயே மறைந்து விட்டார். அதன் பிறகு பூர்ணிமா இவரை காதலிக்க ஆரம்பத்தில் நிராகரித்த பாக்யராஜ் பூர்ணிமாவின் உண்மையான காதலை புரிந்து கொண்டு அவரை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். 40 ஆண்டு காலமாக காதல் தம்பதிகளாக வாழும் இவர்களுடைய இரு பிள்ளைகளான சாந்தனு, சரண்யா சினிமா துறையில் இவர்களைப் போல ஜொலிக்கவில்லை. சரண்யா பாரிஜாதம் என்ற ஒரு படத்தில் மட்டுமே நடித்தார். அதன் பிறகு பூர்ணிமாவின் ஃபேஷன் டிசைனிங் நிறுவனத்தை எடுத்து நடத்தி வந்தார். திடீரென்று அண்மையில் சரண்யா அளித்த பேட்டியில் தனக்கு ஒரு ஆண் குழந்தை இருப்பதாகவும் தனியாக அதை வளர்ப்பதற்கு சிரமமாக இருப்பதாகவும் பேட்டியளித்துள்ளார். யாரை திருமணம் செய்திருப்பதாகவும் கூறவில்லை. இவரின் திருமணம் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, பாக்யராஜ் பூர்ணிமாவுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மகளின் திருமணம் குறித்து அண்மையில் பாக்யராஜ் விளக்கம் கொடுத்துள்ளார். என் மகள் யாரை காதலிக்கிறார் என்பது எனக்கு பிரச்சனை இல்லை. சாதி, மதம், இனம், அந்தஸ்து அனைத்தையும் தாண்டி இவர் தனியாக வீட்டை விட்டு சென்றதுதான் எனக்கு மனவேதனையை ஏற்படுத்தியது. நாங்களும் கோபத்தில் அப்படியே விட்டுவிட்டோம். கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை பூர்ணிமா சொல்லித்தான் எனக்கு தெரியும். அப்போதும் பூர்ணிமா தான் அவரை பார்க்க சென்றார். குழந்தை பிறந்தவுடன் எனக்கு தகவல் கொடுத்தார். ஹாஸ்பிட்டல் போய் நான் தான் குழந்தையை முதலில் தூக்கினேன். இப்போது குழந்தையை பிரிய முடியவில்லை. பேரனும் என்னை விட்டுக் கொடுக்க மாட்டான். இவரும் மகளின் கணவர் யார் என்று தகவலை வெளியிடாமல் ரகசியமாக வைத்திருக்கிறார்.